அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனுஷன் எதையாச்சும் பண்ணி முன்னுக்கு வந்துடலான்னு பார்த்தா கால் வைக்கிற இடத்துலலாம் கண்ணி வெடி வைக்கிறீங்களே, இது நியாயமா அப்படிங்கிறதான் இப்போ நம்ம முதலமைச்சர் ஸ்டாலினோட மைண்ட் வாய்ஸா இருக்கு. இது யார் அப்பா விட்டு காசு தெரியுமா அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கேட்டார் தெரியுமா? அது மாதிரியான ஒரு வாதம் தான் நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்திருக்கு. அதுவும் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா அவர்களினுடைய அமர்விலேயே திமுகவுக்கு சாட்டை அடி கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி விலாவாரியா இந்த பதிவுல பார்ப்போம்.
நாங்க கேட்கல அந்த ஆயிரம் ரூபாய். நாங்க நாலு பேருக்கு கொடுத்துட்டு போவோம் ஆயிரம் ரூபாய். வாக்குன்னா ஒன்னா இருக்கணும். ஆட்சி முடியும் போது மட்டும் வந்து எங்க ஜனங்க விட்டு ஓட்டு சதவீதம் இப்ப பயந்துன்னு சொல்றியே. அப்ப நாலு வருஷமா எனக்கு வட்டி போட்டு அனுப்புறியா? என் அக்கௌண்ட்டுக்கு வட்டி போட்டு கொடுக்குறியா நாலு வருஷமா? தப்பு. எழுதி கொடுத்தோம்ல நாங்க. நாங்க என்ன அபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிறோம்? சின்ன ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மிஷின் வச்சுக்கிறோம் கூட வட்டி கட்டுன்னு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற திட்டத்துல திமுகவுக்கு ஆள் சேர்க்கிறதுக்கு ஓடிபிலாம் யார்கிட்டையும் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கடந்த மாதம் இருபத்தஞ்சாம் தேதி உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொன்னாங்க. அதுல இருந்தே பார்த்தீங்கன்னா திமுகவினருக்கு ஒரு மிகப்பெரிய சோகம் தான். காரணம் என்னன்னா, இது வரைக்கும் வந்து ஓடிபி வாங்கி கணக்கு காட்டி ஆள் சேர்த்துட்டு இருந்தோம், இதுக்கப்புறம் அதை பண்ண முடியலையேங்கிற சோகம் தீர்றதுக்கு முன்னாடி அடுத்த ஒரு அடியா உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல இனிமே ஸ்டாலின் அப்படிங்கிற பேர் இருக்கக்கூடாது, வெறும் உங்களுடன் வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு அதிரடியான தீர்ப்பை கொடுத்திருக்காங்க உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா அண்ட் சுந்தர் மோகன் அவர்கள். சரி, அப்படி இருந்த தீர்ப்பு வர்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் மற்றும் அதிமுகவை சார்ந்த ஒரு வழக்கறிஞர் இனியன், இவர்கள் ரெண்டு பேரும் தாக்கல் செய்த பொதுநல வழக்கானது நேற்றுக்கு விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கினுடைய சாராம்சம் என்னன்னா, அரசு திட்டங்களுக்கு ஸ்டாலினோட பேர் வைக்கிறாங்க, கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய புகைப்படத்தை வைக்கிறாங்க, இது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது. உச்சநீதிமன்றம் ஏற்கனவே அரசு செயல்முறைப்படுத்தக்கூடிய திட்டங்கள்ல தனிநபரை முன்னிலைப்படுத்தி அரசியல் கட்சி தலைவர்களை முன்னிலைப்படுத்தி ப்ரொமோட் பண்ணக்கூடாதுன்னு தீர்ப்பு இருக்கு, இவர்கள் அதை பண்றாங்க, அதனால இதை கொஞ்சம் விசாரிச்சு பார்த்து செஞ்சு விடுங்க அப்படின்னு அவர்கள் தரப்புல இருந்து கேட்டிருக்காங்க. விசாரிச்ச நீதிபதி அவர்களும் ஆமா சரிதானே, எதுக்கு வந்து ஸ்டாலினோட பெயர் இருக்கு, கலைஞர் கருணாநிதி அவரோட புகைப்படம் இருக்கு, ஸ்டாலினோட புகைப்படம் இருக்கலாம், அதுல தவறு இல்லை, அதையும் நம்ம சொல்லிடணும். ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர், ஸோ ஒரு முதலமைச்சர் அவர் நிறைவேற்றக்கூடிய திட்டங்கள்ல அவருடைய புகைப்படம் இருக்கலாம், ஆனால் திட்டங்களுக்கு அவரோட பெயர் இருக்கக்கூடாது, உங்களுடன் ஸ்டாலின் இருக்கக்கூடாது. உங்களுடன் முதல்வர் இருந்தா கூட பிரச்சனை இல்லை. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? அதே தான் மக்களுடன் முதல்வர்னு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு திட்டத்துக்கு பெயர் வச்சு இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களோ இதே மாதிரி அரசு சேவைகளை நாங்க முகாம் அமைத்து உங்க வீட்டுக்கே வந்து பண்ணி தரோம்னு சொன்ன திட்டம் தான் அதுவும். அந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் கிட்டத்தட்ட நடந்து முடிஞ்சிருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. திருப்பி அதே பேரை வைக்க முடியாதுன்றதுக்காக வேற ஒரு பேரை யோசிச்சு தேர்தல் வேற கிட்ட வருது, இப்போ நம்ம பேரை ப்ரொமோட் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும், இப்போ தும்முனா தான் சரியா இருக்கும்னு சொல்லி அந்த பேரை கொண்டு போட்டாங்க. அப்படிதான் வந்து இந்த பேர் வந்து மாறினது. இங்கே திட்டங்கள் புதுசாக அறிமுகப்படுத்தப்படுறது இல்லை, பழைய திட்டங்களுக்கு புதுசாக ஒரு பேர் வச்சு மறுபடியும் அறிமுகப்படுத்தப்படுது. ஸோ இப்படியாக நீங்கள் முதல்வருங்கிற பேரை வேணா வச்சுக்கோங்க, ஆனால் ஸ்டாலின்ங்கிற பேரை நீங்கள் வந்து அரசு திட்டங்கள்ல பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க உயர்நீதிமன்றம்.
ஸோ அதுக்கு அடுத்தபடியாக சொன்னதுதான் விஷயம், கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய புகைப்படத்தையும் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அவர் யாரு? இன்றைக்கு முதலமைச்சர் கிடையாது. அவர் உங்களுடைய அப்பாவா இருக்கலாம், உங்க கழகத்திற்கு வந்து வழிநடத்திய ஒரு மாபெரும் தலைவராக இருக்கலாம். அதுக்காகலாம் நீங்க அரசு திட்டங்கள்ல அவரோட புகைப்படத்தையும் கொண்டு சேர்க்கிறது, ஸ்டிக்கரா ஒட்டுறது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, கடைசி ஒரு ரெண்டு மூணு மாதங்களாகவே திமுகவுக்கு நீதிமன்றத்தில் பலத்த அடியா விழுந்துட்டு இருக்கு. நான் ஏற்கனவே ஓரணியில் தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வாங்கக்கூடாதுன்னு சொன்னதுலேருந்து கழக உடன்பிறப்புகளே ஸ்டாலினுக்கு வந்து விபூதி அடிக்கிற, நாமம் அடிக்கிற விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நம்ம பார்த்துருப்போம். இதுல இருந்து என்ன பெரிய சிக்கல் இருக்கு, ஓடிபி தானே வாங்குறான்னு சொன்னாங்க, ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தையே கைவிட சொன்னாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஓடிபி வாங்கிக்கலாம், வாங்கி ஆள் சேர்த்துக்கலாம்னு சொன்னாலே நம்ம உடன்பிறப்புகள்லாம் போயிட்டு ஏம்மா இந்தாம்மா டோக்கன் போடு, நம்பர் சொல்லு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு மக்களை வந்து ஏமாத்தி பிரெயின் வாஷ் பண்ணி நம்பர் வாங்கிட்டு வந்துருவாங்க. இப்போ ஓடிபியும் கிடையாது அப்படின்னா பிரச்சனையே இல்லை. உங்க வீட்டில் யாரெல்லாம் இருக்கீங்க, பேர் சொல்லுங்க, முடிஞ்சு போச்சு, கட்சியில சேர்ந்துடா சொல்லி கணக்கு காட்டிடுவாங்க. ஸோ இப்படி கடந்த ஜூலை இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த தீர்ப்பு வர்றது வரைக்குமே ரெண்டு கோடி பேரை சேர்த்திருக்காங்க. இருபத்தஞ்சே நாள்ல ரெண்டு கோடி பேரை சேர்த்த ஒரு மாபெரும் பிரம்மாண்ட கேம்பெயின் வந்து உலகத்துல எந்த கட்சியாலையும் முடியாது திமுகவை தவிர. ஸோ இப்போ வரைக்கும் திமுக இருக்கிறது, திமுக தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் இல்லையா, அப்பத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் திமுக இருந்த நபர்கள் எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி பேர். அவர்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேயே போட்டிருக்காங்க. அதுவுமே போய் தான், பட் இருந்தாலும் போட்டிருக்காங்க. ஆனா கடந்த ஜூலை ஒன்றிலிருந்து ஜூலை இருபத்தஞ்சு வரைக்கும் சேர்ந்த நபர்கள் ரெண்டு கோடி பேர். அது ஏற்கனவே இருந்த நபர்களையும் புதுப்பிச்சு புது உறுப்பினராக சேர்க்கிறோன்ற மாதிரி பண்றாங்க. எப்படி இருந்தாலும் இருபத்தஞ்சு நாள்ல ரெண்டு கோடி பேரை சேர்த்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டை படைச்சு வீரநடை போட்டு கொண்டிருந்த உடன்பிறப்புகளுக்கு உயர்நீதிமன்றம் ஒரு முட்டுக்கட்டை போட்டுச்சு. இனி ஓடிபி கேட்கக்கூடாதுன்னொன்னே ஸ்டாலினுக்கு புரிஞ்சு போச்சு, இவங்க ஓடிபி கேட்டாலே நம்மளை ஏமாத்துவாங்க, இப்போ ஓடிபி வேற உயர்நீதிமன்றம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி அந்த திட்டத்தை அப்படியே வந்து கிடப்புல வந்து போட்டாங்க. அப்புறமா கொண்டு வரப்பட்டதுதான் ஜூலை பதினஞ்சு கொண்டு வந்தது தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டம். இதுக்கும் பல விமர்சனங்கள். ஏங்க ஏற்கனவே வந்து மக்களுடன் முதல்வர்னு சொன்னீங்க, அதுதானே இது, இதுக்கு மட்டும் என்ன புது பேருன்னு கேட்டீங்கன்னா, இதுல நாங்க பத்தாயிரம் முகாம்கள் அமைக்கிறோம், உங்க வீட்டுக்கிட்டே முகாம்கள் இருக்கும், ரெண்டாயிரம் பேரை நாங்க வாலண்டரியா போட்டு வீடு வீடா போய் கதவை தட்டி இந்த மாதிரி இங்க திட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நீங்க தீர்வு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்களே போய் சொல்லிடுவோம்னு பல புதுமையான விஷயங்கள் பண்ணிருக்கோம்னு இதுக்கு ஒரு புது உருவம் ஒன்று கொடுத்தாங்க. ஆனா நடக்கிறது என்னமோ இதுக்கு முன்னாடி நடந்த அதே விஷயங்கள் தான். பட் மக்களுக்கு பயனுள்ளவர்கள் இருந்துச்சு அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா பலருமே வந்து தங்களுடைய ஆவணங்கள் சரிப்படுத்துறதுக்காக இருக்கட்டும், இல்லை ஓட்டர் ஐடியில் பேர் சேர்க்கிறது, பல விஷயங்கள், வீட்டுக்கு வந்து சான்றுகள் வாங்குறது இப்படின்னு எல்லா விஷயங்களும் பண்ணி கொடுக்குறதா சொல்றாங்க. அது நல்லதுதான், மாற்று கருத்து இல்லை. அது ஸ்டாலின் அவர்கள் பண்ணாலும் யார் பண்ணாலும் மக்களுக்கு பயனளிக்குதுன்னா நல்ல விஷயம் தான். ஆனால் ஏன் உங்க பேர்ல பண்றீங்க அப்படிங்கிறதான் இங்க கேள்வி. கடைசி எலெக்ஷன் கிட்ட வரும்போது தான் நீங்க இதெல்லாம் வந்து பண்ணுவீங்களா? இப்போ வந்து இந்த ஆயிரம் ரூபாய் வந்து விடுபட்ட பெண்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவர்கள் எல்லாமே போயிட்டு இது நாங்கள் திருப்பி எங்களோட பேர்கள் நாங்கள் சேர்த்துக்கிறோம்னு சொல்லி போய் நிற்கிறாங்க. இப்போ கேள்வி என்னன்னா, நாலு வருஷமா அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கல. இப்போ கடைசி வருஷம் போய் நீங்க பேர் சேர்த்துக்குங்க கொடுக்குறோம்னு சொன்னீங்கன்னா இது எப்படி இருக்குன்னா, நீங்க மறுபடியும் எங்களுக்கு ஓட்டு போடணும், அப்பதான் இது தொடரும், இல்லை என்றால் இது கட்டாயிரும்ன்ற மாதிரி மக்களை மிரட்டக்கூடிய, இல்லை மக்களை வந்து பிளாக்மெயில் பண்ணக்கூடிய விஷயமா இது தெரியலையா? நீங்க ஒரு ரெண்டரை வருஷத்துல நீங்க பண்ணியிருக்கலாம், இல்லை ரெண்டாவது வருஷத்துல நீங்க பண்ணியிருக்கலாம். கடைசி நாலு வருஷம் முடிவுல வந்து நீங்க இதை பண்றீங்கன்னா ஒரு மக்கள்கிட்ட வந்து ஒரு ஓட்டுக்காக, இல்லை இப்போ நீங்க அப்ளை பண்ண நலத்திட்டங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்க திமுகவுக்கு மறுபடியும் வாக்களிக்கணும்னு மறைமுகமா தேர்தல் பிரச்சாரம் பண்ற விதமா இல்லையா? இதுக்கு வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய விதி எதிராக தான் இருக்கு. தேர்தல் ஆணையமே வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய பெயரை இது மாதிரி வந்து பிரச்சார வியூகம் பண்ற மாதிரி அரசு திட்டங்களுக்கு வைக்கக்கூடாதுன்றதும் ஒரு விதி இருக்கு. ஸோ அதையெல்லாம் மீறி தான் திமுக இது மாதிரி பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த உடனே நம்ம திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் வெளியே வந்து, ஏங்க என்னங்க இது, உங்க ஆட்சியில நீங்க அம்மா உணவுன்னு வச்சிருக்கீங்க, அம்மா குடிநீர் வச்சிருக்கீங்க, என்னென்னமோ வச்சிருக்கீங்க அம்மா பேர்ல, நாங்கள் ஏதாவது சொன்னோமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சரிதான், இவர்கள் ரெண்டு பேருமே ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் கிடையாது, அதுதான் நம்ம கருத்து. இதுல இன்னொன்று என்னன்னா, நம்ம எல்லாருமே வந்து காமராஜர் ஆட்சி வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த இதுக்கான காரணத்தை நம்ம இதுல நம்ம புரிஞ்சுக்கலாம். யாருமே வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி வேண்டும், ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி வேண்டும் நம்ம சொல்றது கிடையாது. காரணம் என்னன்னா, காமராஜருடைய ஆட்சி காலத்துல திட்டங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இங்க தலைவர்களினுடைய பெயர்களுக்கு இந்த திட்டத்தை நாம் செயல்படுத்தினால் மக்களுக்கு என்ன நன்மை அப்படிங்கிறது இல்ல, நமக்கு என்ன நன்மை அப்படிங்கிறது பார்க்கப்படுது. அது எல்லா திட்டங்கள்லையுமே சரி, திமுக அதிமுக கட்சிகள் எதுவுமே பண்ணல அப்படிங்கிறது குற்றச்சாட்டு இல்லை. அவர்கள் எது பண்ணாலும் அவர்களினுடைய பிரதிபலன் பார்க்கப்பட்டு ஒரு தராசு எடை போடுறது மாதிரி, இதை பண்ணா நமக்கு எவ்வளவு கையை விட்டு போகுது, எவ்வளவு திருப்பி நமக்கு வருது, என்ன பேர் நமக்கு கிடைக்குது, அப்போ நம்ம அடுத்த முறை ஆட்சியை பிடிப்பதற்கு இது உதவிகரமா இருக்குமா, இல்லைன்னா அது வேண்டாம், அதுக்கு நம்ம குப்பையில போட்டுடலாம். ஒரு வாக்கு வங்கியின் அடிப்படையிலேயே மக்களுக்கான நலத்திட்டங்கள் செயல்முறைப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறதான் இப்போ நம்ம திமுக மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டும், கடந்த காலங்களில் சக திராவிட கட்சியான அதிமுக மீது வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுமா இருக்கு. ஸோ அதனால தான் மக்கள் வந்து இன்னைக்கும் வந்து காமராஜர் ஆட்சி காலத்துல வாழ்ந்து பார்க்காத நபர்கள், என்னை போன்ற நபர்கள் கூட அந்த ஆட்சி சிறப்பாக இருக்கும்னு சொல்றதுக்கான காரணம். ஏன்னா காமராஜர் மதிய உணவு திட்டம்னு அவர் கொண்டு வரலையே. ஸோ அந்த இடத்துல நமக்கு அது ஆரம்பிக்குது. தன்னை வந்து ப்ரொமோட் பண்ணிக்காம தமிழக அரசை முன்னிறுத்தி தமிழக மக்களை மனதில் வைத்து கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமா அது காலம் கடந்து நிற்கும். நீங்க எல்லாத்துக்கும் எடுத்தவொடனே வந்து ஸ்டாலின் பேரை வந்து பின்னாடி சேர்த்துக்கிறது, இதுல மிகப்பெரிய கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலினுடைய பேர்ல சின்னதா போட்டுப்பாங்க அங்க இருக்க பேனர்ல எல்லாம். உதயநிதி ஸ்டாலினும் பாத்தீங்கன்னா அவர் வந்து அமைச்சருங்க, துணை முதலமைச்சருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ அவர் பேரையும் வரிசை சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாத்துலயுமே. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கொடுமையா இருக்கு. உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு முழுக்க முழுக்க வரவேற்கத்தக்க ஒன்று. இதுல நம்ம ஆர் எஸ் பாரதி இன்னொன்னு சொன்னாரு, நாங்கள் இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்க விரும்பவில்லை. விமர்சித்து தான் பாருங்களேன் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். விமர்சிக்கவே முடியாது உங்களால, பண்ணதான் மாட்டிப்பீங்க.
உங்களுடன் ஸ்டாலின் என்கிற திட்டத்தின் மூலம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் நித்தமும் தேரும் திருவிழாம் போல அந்த முகாமிலே கூடுவதை பார்த்து தாங்கிக் கொள்ள முடியாமல் இந்த வழக்கை தொடர்ந்திருக்கிறார்கள். இந்த வழக்கில் தீர்ப்பை பற்றி நான் விமர்சனம் செய்ய விரும்பவில்லை.
சரி, அடுத்து நிறைவா ஒன்று, ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்துல வந்து நம்ம கழக உடன்பிறப்புகள்லாம் எவ்வளோ வீறு கொண்டு வேலை பார்த்தாங்கன்றதை நம்ம பார்த்துருப்போம். அமைச்சர்கள்ல இருந்து கிளைக்கழக செயலாளர் வரைக்கும் எல்லாரும் கிரவுண்ட்ல இறங்கி வேலை பார்த்தாங்க. அப்படி பார்த்ததுக்கு வெகுமதியாக பூத் கமிட்டி மெம்பர்ஸ் மற்றும் முக்கிய உறுப்பினர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பு பரிசு வந்து கழகத்தினால் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. என்னப்பா நம்மளாம் இவங்களை இரநூறுவா ஊப்பிகள்னு ஓட்டிக்கிட்டு இருக்கோம், ஆனால் கட்டுக்கட்டாக பணத்தை ஒரு பாக்கெட்டில் வச்சு அது கூட வந்து செல்ஃபோனு வாட்ச் எல்லாம் கொடுக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலே வந்து இதுக்கப்புறம் நம்ம அவங்களை இரநூறு உடன்பிறப்புகள்னு சொல்ல முடியுமான்னு தெரியல. ஏன்னா அவருடைய பட்ஜெட் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. காஸ்ட்லியான கழக உடன்பிறப்புகளை அவர்கள் வந்து உருமாறிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் நாம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது அவசியம். எது எப்படி ஆனாலும் உன் அப்பன் வீட்டு காசா அப்படின்னு அன்றைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு செயல்படுத்தக்கூடிய நலத்திட்டங்கள், தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய நிதி நாங்க கொடுத்து அனுப்புனது தான், அது என்ன நீயா பண்ற மாதிரி சொல்றேன்னு ஒரு கேள்வி கேட்டார் இல்லைங்களா? நூறு விழுக்காடு நியாயமான கேள்வி. அதே கேள்விதான் மக்கள் தரப்புல இருந்து, Samaniyan மக்கள் தரப்புல இருந்து நம்ம கேட்கறதும், இதுவும் உங்க அப்பா வீட்டு காசு இல்ல, நாங்க தான் உங்களுக்கெல்லாம் அப்பா அப்படின்னு சொல்லிக்கிறாரே ஸ்டாலின் அவர்கள், அவரோட காசும் கிடையாது, இது மக்களுடைய காசு, எங்களுடைய காசு. அதனால அந்த திட்டங்களுக்கு மக்கள் நலத்திட்டம்னு பேர் வைங்க, இல்ல தமிழக அரசு அப்படின்னு பேரை முன்மொழியா வச்சு ஏதாவது பேர் வைங்க, அதுதான் சரியாக இருக்கும். உயர்நீதிமன்றமும் அதுதான் சொல்லுது. நன்றி.